Kallakurichi சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக அழுத்தம் கொடுக்கும் விதமாக எதிர்க்கட்சித் தலைவர் edappadi palanisamy தமிழக ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து மனு அளித்தார். kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 5 பெண்கள் உட்பட 59 பேர் உயிரிழந்த சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. கள்ளச்சாராயம் அருந்திய மேலும் பலர் இன்னும் சிகிச்சையில் இருப்பதால் உயிரிழப்பு அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. கள்ளச்சாராயம் விற்றது மற்றும் அதற்கு துணை போனது தொடர்பாக இதுவரை 21 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனிடையே கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றன. இந்த நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகைக்கு இன்று காலை சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் சென்ற அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi palanisamy முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக அழுத்தம் கொடுக்கும் விதமான மனுவினை ஆளுநர் RN ரவியிடம் வழங்கினார். இந்த விவகாரத்தை CBI விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் அவர் தனது மனுவின் மூலம் கேட்டுக்கொண்டார். கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கட்சியின் நிர்வாகிகளுடன் ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளித்திருந்தார். எதிர்க்கட்சிகளின் இந்த நடவடிக்கைகள் ஆளும் திமுக அரசிற்கு பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது.